வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் ரெண்டு அணிகள் வச்சு கூட்டல் கழித்தல் கேட்டாங்க அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அணிகளுடைய பெருக்கல், மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிசஸ். ரெண்டு அணிகளை எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி இந்த அணி பெருக்கலுக்குன்னு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, பண்புகள் இருக்குது, அதை சொல்லிடலாம் பாருங்கள். இப்போ சாதாரணமாக நம்ம ரெண்டு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டூ இன்ட்டு த்ரீ அப்படின்னு பண்ணாலும் த்ரீ இன்ட்டு டூ அப்படின்னு பண்ணாலும் ரெண்டு எப்படி தான் இருக்கும், சேமாக தான் இருக்கும். இதுவும் ஈர் மூணு ஆறு தான், இதுவும் மூணு ரெண்டு ஆறு தான். ஆனால் அணிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அணிகள் நீங்கள் மாற்றி போட்டு பெருக்குனீங்க அப்படின்னா சேம் ஆன்சர் வராது. பாருங்கள், A B is not equal to B A. அப்போ என்ன அர்த்தம்னா அணிகளுடைய பெருக்கல் பரிமாற்று பண்பு உடையது அல்ல. ஏன்னா சில நேரம் அவங்க கீழே அணிக்கு ஒரு நாலு பாயிண்ட்டை கொடுத்துட்டு அது அணிகள் சம்பந்தமான பொருந்தாத கூற்று எது, இல்லை சரியான கூற்று எது, அந்த மாதிரிலாம் கேட்கலாம். பாருங்கள், அணிகளுடைய பெருக்கலுக்கு பரிமாற்று பண்பு கிடையாது. ஏபியும் பிஏவும் ஈக்குவலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, not equal. சரிங்களா? அடுத்ததாக கூட்டலை பொறுத்து அணி பெருக்கலானது பங்கீட்டு பண்பு உடையது. பங்கீட்டு பண்புனா என்ன அப்படின்னா, இப்போ வெளியில் ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு உள்ளாடி ரெண்டு நம்பரை ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை தனித்தனியாக உள்ளே கொடுக்கலாம். ஏபி ப்ளஸ் ஏசின் ரெண்டு வெளியில் ஒரு அணி இருக்குது, உள்ளே ரெண்டு அணி இருக்குது அப்படின்னும் போது தனித்தனியாக கொடுக்கலாம். இதுலேயே ரெண்டு விதம் இருக்குது, வலது பங்கீட்டு விதி, இடது பங்கீட்டு விதின்ட்டு. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலப்பக்கம் இருக்கிற ஒரு ஒரு உறுப்பாக வந்து சேருது. அதாவது ஏங்க வெளியில் வந்து ஏங்கிற உறுப்பு லெஃப்ட் சைட்லேருந்து உள்ளே போகுது, வலது பக்கம் இருக்கிற உறுப்புகளோட சேருதுன்னா அதை வலது பங்கீட்டு விதினும், இந்த பக்கம் ரைட் சைடில் சி இருந்து உள்ள இடது பக்கம் இருக்கிற உறுப்புகளோட சேருது அப்படின்னா அதை இடது பங்கீட்டு விதின்னு சொல்லுவாங்க. ஸோ அணிகளுக்கு சேர்ப்பு பண் பரிமாற்று பண்பு கிடையாது. ஆனால் என்ன பண்பு இருக்குன்னா பங்கீட்டு பண்பு இருக்குது. அதே மாதிரி சேர்ப்பு பண்பு உடையது. ரெண்டு அணிகளை மாற்றி போட்டு பெருக்கினா தான் தப்பாக வரும். இங்கே பாருங்கள், ஏபி இன்ட்டு சினாலும் ஏ இன்ட்டு பிசி அப்படின்னாலும் அது ஈக்குவலாக தான் வரும். ரெண்டு ஏபியும் பிஏவும் தான் ஈக்குவல்ட்டாக வராதே தவிர மூணு அணிகளாக பெருக்கிறோம் அப்படின்னா அப்போ அது ஈக்குவல்ட்டாக வரும். ஸோ ரெண்டு அணிகளை பெருக்கிறது ப பரிமாற்று பங்க பரிமாற்று பண்பு, மூணு அணிகளை பெருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சேர்ப்பு பண்பு. ஸோ பரிமாற்று பண்பு ஃபெயிலர் ஆகிடும், கிடையாது. ஆனால் சேர்ப்பு பண்பு இதுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக அணிகளுடைய பெருக்கலுக்கான அலகு அணி நம்ம இதை ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லும்போது டைப்ஸ் ஆஃப் மேட்ரிசஸ் சொல்லும்போது நாம் இதை சொல்லியிருக்கோம். அலகு அணி அப்படிங்கிறது ஐ அப்படின்னு சொல்லி டெ டெஃபினேஷன் கொடுப்போம். ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று டூ கிராஸ் மேட்ரிக்ஸாக டூ கிராஸ் டூவாக இருந்துச்சுன்னா, த்ரீ கிராஸ் த்ரீயாக இருந்துச்சுன்னா one zero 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 one zero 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 one அப்படிங்கிறது தான் அலகு அணியாக இருக்கும். ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏஐயையும் ஐஏவையும் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன தான் ஏஐ இதுக்கு ரெண்டுத்துக்குமே என்ன தான் கிடைக்கும்னா ஏ தான் கிடைக்கும். அதாவது ஐ கூட எந்த மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணாலும் அதே மேட்ரிக்ஸ் தான் கிடைக்கும். லைக் ஒன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்று கூட ஏழை பெருக்கிறோன்னா நமக்கு என்ன தான் கிடைக்கும், ஏழு தான் கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் இந்த அலகு அணி அப்படிங்கிறது. சரிங்களாம்மா? ஸோ இதுதான் அணி பெருக்கலுக்கான சில ப்ராப்பர்ட்டிஸ். அடுத்ததாக ரெண்டு அணிகளை பெருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான பண்பு இருக்குது. இப்போ ரெண்டு அணிகளை பெருக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே கூட்டல் கழித்தலுக்கு சொல்லியிருப்போம். இதே மாதிரி ரெண்டு அணிகளை கூட்டணும் இல்லை கழிக்கணும்னா ரெண்டுத்தோட ஆர்டரும் எப்படி இருக்கணும் அப்படின்னா சேமாக இருக்கணும். இப்போ ஏங்கிற அணியோடைய வரிசை வந்து மூணு கிராஸ் ரெண்டு, பிங்கிற அணியோடைய வரிசை வந்து மூணு கிராஸ் ரெண்டு அப்படின்னா தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா ஏ ப்ளஸ் பியோ இல்லை ஏ மைனஸ் பியோ கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆர்டர் சேமாக இருக்கணும். ஆர்டர்னா என்னங்கிறதெல்லாம் பற்றி நம்ம முன்னாடி வீடியோஸில் பேசியிருக்கோம். சப்போஸ் பெருக்கணும் அப்படின்னா ஆர்டர் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஏபின்னு ரெண்டு மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிறேன். ஏவையும் பியையும் பெருக்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏவோட ஆர்டர் டூ கிராஸ் த்ரீன்னு இருக்குது, பியோட ஆர்டர் த்ரீ கிராஸ் டூன்னு இருக்குது. இப்படின்னா இப்போ ஏவோட ஆர்டர் டூ கிராஸ் த்ரீ, பியோட ஆர்டர் த்ரீ கிராஸ் டூ. ஃபஸ்ட்டில் இருக்கிறதோடைய நிரலும் ரெண்டாவது இருக்கிறதுடைய நிறையும் சமமாக இருக்கணும். பாருங்கள், இங்கே ரெண்டாவது எழுத்து, இங்கே முதல் நம்பர், இது ரெண்டும் சேமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளால் பெருக்க முடியும். மாறி இருந்தால் பண்ண முடியாது. அப்போ இப்படி இருந்தால் பெருக்க முடியும். இப்போ ஏவையும் பியும் பெருக்கிறோம் அப்படின்னா ஏபி கிடைக்கும் இல்லையா? இதோட வரிசை என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த மீதி இருக்கிற நம்பர், அதாவது டூ கிராஸ் டூவாக இருக்கும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? இதுதான். சரி, சப்போஸ் இந்த இடத்துல பியையும் ஏவையும் பெருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா பியோடைய வரிசை என்ன? இதோ சொல்லியிருக்கோம் பாருங்கள், த்ரீ கிராஸ் டூ. ஏவோட வரிசை என்ன? Two cross three. இது ரெண்டும் அதான் இதோடைய நிரல் அதோடைய நிறை ரெண்டும் சமமாக இருக்கா? சமமாக இருக்குது. அப்படின்னா இதை பெருக்க முடியும். ஆனால் வரப்போகிற மேட்ரிக்ஸோட ஆர்டர் என்னவாக இருக்கும்னா த்ரீ கிராஸ் த்ரீயாக இருக்கும். நம்ம புரிஞ்சு முடியுதா? இதை யூஸ் பண்ணி தான் நம்ம முதல் கேள்வி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஏபி என்ற அணிகள் கீழ்கண்டவாறு இருப்பின் ஏபியின் வரிசையை காண்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு பெருக்க முடியுமான்னு பார்க்கணும். பெருக்க முடிஞ்சாதான் வரிசை சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், இதோடைய நிரல் இதோடைய நிறை சமமாக இருக்குது. அப்போ பெருக்க முடியும். அப்போ ஏபியுடைய வரிசை என்ன வரும் அப்படின்னா த்ரீ கிராஸ் த்ரீ. இங்கேயும் அதே மாதிரி பாருங்கள், இந்த நிரல் இந்த நிறை சமமாக இருக்குது. அப்போ ஏபியுடைய வரிசை ஃபோர் கிராஸ் டூ, மீதி என்ன இருக்கோ அது இந்த ஃபோரு இங்கே டூ. அதே மாதிரி இந்த நிரல் இந்த நிறை சமமாக இருக்குது. அப்போ இதோட வரிசை ஃபோர் கிராஸ் டூ. அந்த மாதிரி நீங்கள் இது ரெண்டுத்துக்கும் ட்ரை பண்ணுங்களேன் பார்க்கலாம். ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும் பெருக்க முடியுமான்னு பாருங்கள். எப்படி பெருக்கணும் பெருக்க முடியுமான்னு பார்க்குறோம். இந்த நிரலும் நிறையும் இந்த கிராஸில் சமமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பெருக்க முடியும். மீதி என்ன நம்பர் இருக்கோ, இங்கே த்ரீ த்ரீன்னு இருந்துச்சு, இங்கே ஃபோர் டூன்னு இருந்துச்சு. ஸோ மீதி என்ன நம்பர் இருக்கோ அதுதான் அதனுடைய வரிசையாக இருக்கும். சரிங்களா? இந்த ஃபோர்த்து கொஷினுக்கும் ஃபிஃப்த்து கொஷினுக்கும் ஆர்டர் என்ன வரும், ஏபியோட ஆர்டர் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தா பாருங்கள், இதையே யூஸ் பண்ணி இன்னொரு கொஷின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அணி ஏயின் வரிசை பி கிராஸ் கியூ, பியின் வரிசை கியூ கிராஸ் ஆர். இரு அணிகளையும் பெருக்க முடியும் எனில் ஏபி மற்றும் பிஏவின் வரிசையை காண்க. அதாவது ஏவோட வரிசை பி கிராஸ் கியூ, பியோட வரிசை கியூ கிராஸ் ஆர். இப்போது இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம்னா நிரல் நிறை சமமாக இருக்குது. அப்போது ஏபி, ஏபியுடைய வரிசை என்னவாக இருக்கும்? மீதி இருக்கிறது பி கிராஸ் ஆர். ஏபியின் வரிசை பி கிராஸ் ஆர். பிஏனா முதல்ல பி வரணும். பியோட ஆர்டர் கியூ கிராஸ் ஆர், ஏவோட ஆர்டர் பி கிராஸ் கியூ. ரெண்டுத்தையும் பெருக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே ஆர் இருக்குது, இங்கே பி இருக்குது, வேறு வேறு இருக்குது பாருங்கள். இந்த நிரலும் இந்த நிறையும் சமமாக இருக்கணும், வேறு வேறு இருக்குது. அப்போ நம்மளால் என்னவே கண்டுபிடிக்க முடியாதுன்னா பிஏவே கண்டுபிடிக்க முடியாது. ஏவையும் பிஏயும் பெருக்கலாம், ஏவையும் பிஏயும் பெருக்க முடியும் இந்த இடத்துல. ஏன்? இந்த நிரலும் இந்த நிறையும் சமமாக இருக்குது. ஆனால் எதை எதை பெருக்க முடியாது? பிஏயும் ஏவையும் பெருக்க முடியாது. அப்போ பிஏவுக்கு வரிசையே கிடையாது. பிஏவை பெருக்கவே முடியாது, பெருக்குனா தான் வரிசை சொல்ல முடியும். நம்ம புரியுதா? நம்மளை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இது மாதிரியான கேள்விகளை பார்க்கலாம். சரிங்களா? ஓகே பாருங்கள். இப்போ வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா ரெண்டு அணியை பெருக்க முடியுமா முடியாதான்றதை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோங்க இவ்வளோ நேரம். இப்போ தான் ரெண்டு அணியை எப்படி பெருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், ஏபின்னு ரெண்டு அணி கொடுத்துட்டாங்க. எனில் ஏபிஐ காண்கன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு ஒன்று ஒன்று மூணு இது ஏவோடது. பி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜீரோ ஒன்று மூணு. கரெக்டாக? கூட்டல்னா பிரச்சனையே கிடையாது. First number first number second number second number. இல்லை கழித்தல் அப்படின்னாலும் அதே மாதிரி தான் பண்ணிட்டோம். ஆனால் பெருக்கல்னு வரும்போது மெத்தடே வேறு. எப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த நிறையை எடுத்துக்கணும், இங்கே இருக்கிற இந்த நிரலை எடுத்துக்கணும். நிறை நிரல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் இல்லையா? எடுத்துக்கிட்டு அந்த கரஸ்பாண்டிங் எலமெண்ட்டை மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இங்கே இருக்கிற நிறை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று, இங்கே இருக்கிற நிரல் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ரெண்டு ஒன்று. இதை ரெண்டு ரெண்டுத்தையும் பெருக்கணும். இரண்டு நாலு ஓர் ஒன்று ஒன்று, நாலு ஒன்று என்ன கிடைக்கும்? நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் ரோவை மாற்றக்கூடாது, இந்த ரெண்டு ஒன்று அப்படியே வச்சுக்கணும். இதில் அடுத்த ரோவில் வரணும். அடுத்த ரோவில் என்ன இருக்குது? ஜீரோ மூணு. இது ரெண்டுத்தையும் பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஓர் மூணு மூணு, அப்போ ஜீரோ ப்ளஸ் மூணு மூணு. அடுத்து இங்கே வருவோம். இந்த நிறை இந்த நிரல், அதாவது இந்த ஒன்று மூணு இது கூட எதை பெருக்கணும்? இங்கே ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன்று பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு, ஓர் மூணு மூணு, ரெண்டையும் மூணையும் கூட்டினோன்னா அஞ்சு. அடுத்தது இதை மாற்றக்கூடாது, இந்த ஒன்று மூணு அப்படியே இருந்துடும். இங்கே வரணும் ஜீரோ மூணு, அப்போ ஜீரோ ஒன்றையும் பெருக்குனா ஜீரோ ப்ளஸ் மும்மூணு ஒம்பது, ஜீரோ ப்ளஸ் ஒம்பது ஒன்பது. இதுதான் ஏபியுடைய வேல்யூ. நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா அப்படியே கூட்டல் கழித்தலுக்கு செஞ்ச மாதிரி வழக்கமாக இரண்டு நாலு ஓர் ஜீரோ ஜீரோ அப்படின்ற மாதிரி போட்டிங்கன்னா தப்பு. இதை சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வரிசையை எடுத்துக்கிட்டு அது கூட இந்த ரெண்டு நிரலையும் பெருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வரிசையை எடுத்துக்கிட்டு அது கூட ரெண்டு நிரலையும் பெருக்கணும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? அடுத்ததான் இங்கே பாருங்கள்.
இன்னும் கூட ஒரு கொஷின் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஏபின்னு ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏபிஐ காண்க. இது பெருக்க முடியுமா முடியாதான்னு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணிடலாம். எப்படி? இதோட வரிசை ரெண்டு நிறை இருக்குது, மூணு நிரல் இருக்குது, டூ கிராஸ் த்ரீ. இங்கே ஒன்று ரெண்டு மூணு, மூணு நிறை இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு, மூணு நிரல் இருக்குது, த்ரீ கிராஸ் த்ரீ. அப்போ இங்கேயும் த்ரீ இங்கேயும் த்ரீ, இதோடைய நிரல் இதோட நிறை சமமாக இருக்குது. அப்போ பெருக்க முடியும். வரப்போகிற ஆன்சரில் ரோ காலம் என்னவாக இருக்கும்னா டூ கிராஸ் த்ரீயாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அப்போ பாருங்கள் எப்படி பெருக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் பெருக்க போகிறோம். இந்த நம்பர், அதாவது இந்த நிறை இந்த நிரல் ஒன்று ரெண்டு ஜீரோ. இங்கே எதை எடுத்துக்கிறேன்? எட்டு ரெண்டு அஞ்சு. அப்போ இதை பெருக்கணும். ஓர் எட்டு எட்டு, ஈரெண்டு நாலு, இது ஜீரோ. அப்போ எட்டு நாலும் பன்னெண்டு. ஸோ முதல் நம்பர் என்ன வந்துடும்? பன்னெண்டு. இது முடிஞ்சிச்சா? இப்போ இதை விட்டுருங்க. அடுத்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து எழுதுங்க. மூணு நாலு மூணு. இப்படி கூட சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஒரு மூணு மூணு, ஈர் நான்கு எட்டு, ஜீரோ இன்ட்டு மூணு ஜீரோ. அப்போ ஒரு மூணு மூணு, ஈர் நான்கு எட்டு, எட்டு மூணு பதினொன்று. ஆச்சா? அடுத்தது இதை அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ இது முடிஞ்சிச்சு. அடுத்ததுக்கு வாங்க. ஒன்று ஒன்று ஒன்று, ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஜீரோ. அப்போ ஒன்று ரெண்டும் மூணு. ஸோ முதல் நம்பர் பன்னெண்டு, அடுத்தது பதினொன்று மூணு. ஆச்சா? முதல் முடிஞ்சது. அடுத்தது ரெண்டாவது நிறை. ரெண்டாவது நிறை என்ன இருக்குது? மூணு ஒன்று அஞ்சு. இதை வச்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு எட்டு ரெண்டு அஞ்சு. அப்போ பாருங்கள், மூவெட்டு இருபத்தி நாலு, ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, கூட்டினா நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒன்று. ஸோ முதல் நம்பர் ஐம்பத்தொன்று. அடுத்தது இது முடிஞ்சிச்சு. அடுத்த நிரல் வாங்க. மூணு நாலு மூணு. அப்போது மூணு ஒம்பது நாலு ஒன்று நாலு மூவஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு. அப்போ அடுத்த நம்பர் என்ன வருது? இருபத்தி எட்டு. இது முடிஞ்சிச்சு. அடுத்து வாங்க. ஒன்று ஒன்று ஒன்று, மூ ஒன்று மூணு, ஒரு ஒன்று ஒன்று, ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போ அஞ்சு ஆறு ஆறு மூணு ஒம்பது. இதுதான் ஏபியுடைய வேல்யூ. அம்மா புரியுதுங்களாம்மா? ரெண்டு அணி எப்படி பெருக்கிறதுன்ட்டு. ஸோ இது இருக்கிறதுல நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கீழே எழுதி அப்படியே பெருக்கி ஆன்சர் என்னவோ அதை போட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. கேட்கலாம், கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. டிஆர்பியில் டிஎன்பிஎஸ்சியில் இதெல்லாம் கேட்குறதில்ல. ஆனால் டிஆர்பியோ டெட்டோ வரும்போது அணிகளுடைய பெருக்களை வச்சு கேட்கலாம். ஏற்கனவே டெட்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களாம்மா? அடுத்ததான் இங்கே பாருங்கள். ஏ ஈக்குவல் டு ஐந்து மைனஸ் நாலு ஆறு மைனஸ் ஐந்து எனில் ஏ ஸ்கொயரை காண்க. நாம் இதில் கண்டிப்பாக இந்த மாடலில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அணிகள் எடுக்கிறாங்கன்னா. ஏன்னா இதில் கேட்குறாங்கன்னா நம்ம ஈஸியாக தப்பு பண்ணுருவோம். ஏ ஸ்கொயர் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டக்குன்ட்டு அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு, நாலு ஸ்கொயர் பதினாறு, ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சுன்னு போட்டிங்கன்னா இது தவறு. இந்த ஆன்சர் கிடையாது, இது தப்பு.
அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அணிகளுடைய பெருக்கல் அப்படிங்கிறது நம்ம சாரா சாதாரணமாக பெருக்கிறது மாதிரி கிடையாது. ஏ ஸ்கொயர்னா ஏவையே ரெண்டு வாட்டி பெருக்கணும். பாருங்கள், ஐந்து மைனஸ் நாலு ஆறு மைனஸ் ஐந்து இன்ட்டு மறுபடியும் ஏவோட வேல்யூ ஏ இன்ட்டு ஏன்னு அர்த்தம். ஐந்து மைனஸ் நாலு ஆறு மைனஸ் அஞ்சு இப்படி போட்டு தான் பெருக்கணும். இப்படி போட்டால் மட்டும் வேறு ஆன்சர் வருமா சார்னா பாருங்களேன் வருதா இல்லையான்ட்டு. முதல்ல இந்த நிறைய எடுத்துக்கலாம். ஐந்து மைனஸ் நாலு, இது கூட ஒரு ஒரு நிரலாக போடுவோமா? அஞ்சு ஆறு, அப்போ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, மைனஸ் இருபத்தி நாலு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இங்கே ஆறு நாள் என்ன வந்துடுது? மைனஸ் இருபத்தி நாலு. அப்போ இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு போயிடுச்சுன்னா ஒன்று. பாருங்கள், இது முடிஞ்சுதா? அடுத்து இதை எழுதுங்க, மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு, அப்போது ஐநான்கு இருபது மைனஸ் இருபது, நாலஞ்சு இருபது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருபது. அப்போ ப்ளஸ் இருபது மைனஸ் இருபது என்னவாயிடும்? ஜீரோவாயிடும். முதல் வரிசை முடிஞ்சிடுச்சு. அடுத்து ரெண்டாவது வரிசைக்கு வருவோம். ஆறு மைனஸ் அஞ்சு கூட இந்த முதல் நிரல் அஞ்சு மைனஸ் ஆறு, அப்போ என்ன கிடைக்குது? ஆறு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஆறு, கரெக்டாக? அப்போ ஆறு அஞ்சு முப்பது மைனஸ் முப்பது, முப்பது மைனஸ் முப்பது ஜீரோ. அடுத்து இதை விட்டுருங்க. அடுத்த நிரல் மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு, ஆறு நான்கு மைனஸ் இருபத்தி நாலு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சி மைனஸ் இருபத்தி நாலு ஒன்று. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது? ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு கிடைக்குது. பாருங்கள், ஏ ஸ்கொயர் காண்கன்னு கேட்டிருந்தாங்க. ஒன்று ஆன்சரில் இப்படியே கொடுக்கலாம், இல்லாட்டி இந்த அணிக்கு நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு பேர் சொன்னோமே ஐ, அலகு அணிங்கிறதால ஆன்சரில் ஐன்னு கூட கொடுக்கலாம். ஸோ எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் பண்ண தெரியணும். சரிங்களாம்மா? அடுத்தா பாருங்கள், தீர்க்க. இதுலேயே எக்ஸ் ஒய் வேல்யூ வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். இதில் பாருங்கள், ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு நான்கு ஐந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு ஆப்ஷனாக வருவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன்று, எக்ஸ் ஒய்க்கு பதில் நான் என்ன போட்டு பார்க்குறேன்? ரெண்டு ஒன்றுன்னு போடுறேன். எப்படி பெருக்கணும்? இந்த நிறை இந்த நிரல் இல்லையா? ரெண்டு நாலு ஓர் ஒன்று ஒன்று, அப்படி தான் பாருங்கள். ரெண்டு ஒன்று இந்த லைனையும் இந்த நிரல் ரெண்டு ஒன்று எடுத்துக்கிறேன். ரெண்டு நாலு ப்ளஸ் ஓர் ஒன்று ஒன்று கூட்டினா என்ன வருது? அஞ்சு. முதல் நம்பர் அஞ்சு இருக்கணும், ஆனால் நாலு இருக்குது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. அடுத்தது இந்த இடத்துல இந்த ரெண்டு ஒன்று மாற போகிறதில்ல, அப்படியே வச்சுக்கோங்க. எக்ஸ் ஒய்யை மட்டும் மாற்றி போட்டு பாருங்கள். மூணு நாலு, ஈர் மூணு ஆறு, ஒரு நாள் நாலு, ஆறு நாலும் பத்துன்னு வருது. ஆனால் நமக்கு என்ன வரணும்? முதல் நம்பர் நாலு வரணும். ஸோ இதுவும் கிடையாது. அப்போது இந்த ரெண்டு ஒன்று அப்படியே வச்சுக்கோங்க. கீழே அவங்க எக்ஸ் ஒய்க்கு ஒன்று ரெண்டு பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, கரெக்டாக வருது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஒருவேளை அடுத்ததும் வருமானு டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டாவதையும் போட்டு பார்க்கலாம். இப்போ நாலு நாலு போட்டால் வராது பாருங்களேன். இங்கே நாலு நாலுன்னு போட்டிங்கன்னா ஈர் நான்கு எட்டு, ஒரு நாள் நாலு, பன்னெண்டுன்னு வந்துடுது. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. So answer option C. அம்மா புரிஞ்சுக்க முடியுதுங்களாம்மா? ஸோ நேரடியாக அவங்க எக்ஸ் ஒய்யை பெருக்கிறது மாதிரியும் கொடுக்கலாம். இதோ ரெண்டு அணிகள் கொடுத்துட்டு அதை பெருக்கி ஆன்சர் என்ன வருதுன்னு கேட்கலாம்.
இல்லாட்டி இதே மாதிரி ஏ ஸ்கொயர் கொஞ்சம் நம்மளை ஈஸியாக அவங்க காலி பண்ணணும்னு நினச்சாங்க, நம்ம தப்பாக ஆன்சர் பண்ண வைக்கணும்னு நினச்சாங்கன்னா இப்படி ஏ ஸ்கொயரை கேட்கலாம். இப்போ நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த கொஷினுக்கு ஸ்கொயர் வேல்யூ வரல பாருங்கள். ஸ்கொயர் பண்ணியிருந்தா இருபத்தி அஞ்சு பதினாறுன்னு புள்ளி போட்டோம்ல, அந்த ஆன்சர் வரல, ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு தான் வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ ஏ ஸ்கொயருங்கிறது இது அப்படியே ஸ்கொயர் பண்ணால் வராது, நம்ம அதை தப்பு பண்ணுறோம். ஏன்னா ஆப்ஷன் வைக்கிறதும் அவங்களுக்கு ஈஸின்றதால இதில் அந்த மாதிரி ஆப்ஷன் வைப்பாங்க. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ஒையோட வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி எக்ஸ்ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கிறது நம்ம கூட்டல் கழித்தல்லையும் பார்த்துருக்கோம், இங்கே பெருக்கல்லையும் பார்த்துருக்கோம் பாருங்கள். சரிங்களாம்மா? ஸோ இதோட அணிகளோட பெருக்கல் முடியுது. நான் உங்களுக்கு ஒரு கொஷின் தரேன், நீங்கள் இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கீழே ஏன்னா இந்த மேட்ரிக்ஸ் ப்ராக்கெட்லாம் போட்டு கீழே கமெண்ட்டில் உங்களால் சொல்ல முடியாது. நீங்கள் நோட்டில் இதை எழுதி வைக்கிறப்ப இது ரெண்டுத்தையும் உங்களால் பெருக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். இப்போ ஏபி நான் ரெண்டு மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிறேன், டூ த்ரீ ஒன் ஃபைவ் இது ஏ இன்ட்டு பியோட value minus two three zero two. இது ரெண்டு இதை பெரு இது ஏவையும் பியும் பெருக்கி உங்களால் ஆன்சர் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ அணிகளுடைய பெருக்கல் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இதை தாண்டி அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த அணிகள் சம்மந்தமாக இப்போ நியூ இது டென்த்து புக்கில் இருக்கிற டாபிக் தான். இந்த புது டென்த்து புக்லேயும் பழைய டென்த்து புக்லேயும் புக் பேக்கில் அவங்க சில ஒன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. புது புக்கில் ஒரு ஏழு எட்டு ஒன் மார்க் இருக்குது, பழைய புக்கில் ஒரு இருபது ஒன் மார்க் இருக்குது அணிகள் டாப்பிக்கில். அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கம்பைல் பண்ணி கொடுக்குறேன். அதையும் தெரிஞ்சு அதில் புக் பேக்கில் இருக்கிறதுலேருந்துலாம் போன முறை டெட்டில் ஒரு முறை கொஷின் கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு ஆன்சருக்கு வீடியோ போடும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஒரு கொஷின் வந்து புக் பேக்கில் இருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்த டெட்லையும் டிஆர்பிலையும் கூட அவங்க அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாத்தையும் ஒரு வாட்டி இது வரைக்கும் அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம அணிகள்லேருந்து. இது அஞ்சுத்தையும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த book back one mark answer பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களாம்மா? ஓகே, புக் பேக் ஒன் மார்க்கோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.